நடிகர் விஜயின் ரசிகர் மன்றத்தால் தங்கள் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துவிட்டதாக பெண்மணி ஒருவர் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திடம் குமுறினார். மாநாடு தொடங்குவதற்கு முன்பே கட்சிக்குள் சலசலப்பா பார்க்கலாம்.
இன்னைக்கு என் குடும்பம் இந்த விஜய் ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது. ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக முதல் மாநில மாநாடு அக்டோபர் இருபத்தேழாம் தேதியன்று விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்காக அழைப்பு விடுத்து தொண்டர்களை திரட்டும் வகையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள் மத்தியில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த பெண்மணி ஒருவர் திடீரென ஆவேசமடைந்து ஆனந்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
இந்த மன்றத்தை உருவாக்குனது தங்கதுரை. அந்த மன்றம் இருக்கிறது என்னோட நேம் போடு. எனக்கு தான் டைரக்டர் சந்திரசேகர் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்திருக்காரு. ஆனா இன்னைக்கு மன்றத்தை இவங்க எல்லாம் ஏலம் போடுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியணும். எனக்கு காரணம் என்னன்னு தெரியணும்.
பாலக்கரையை சேர்ந்த புஷ்பா என்பவர் தனது தம்பி நீண்ட காலமாக விஜய் ரசிகர் மன்றத்தில் நிர்வாகியாக இருந்ததாகவும், ஆனால் கட்சி தொடங்கியதில் இருந்து இதுவரை எந்த பதவியும் கொடுக்கப்படவில்லை என்றும் தன் ஆதங்கத்தை கொட்டினார். மேலும் இந்த மன்றமே எங்கள் நிலத்தில்தான் உள்ளதென கூறியவர், உங்களாலும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினாலும் நடுத்தெருவில் நிற்கிறோம் என புஷ்பா நேருக்கு நேராக நறுக்கென கேட்டார்.
இன்னைக்கு என் குடும்பம் இந்த விஜய் ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது. இந்த மன்றத்தை உருவாக்குனது தங்கதுரை. அந்த மன்றம் இருக்கிறது என்னோட நேம் போடு. எனக்கு தான் டைரக்டர் சந்திரசேகர் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்திருக்காரு.
இந்த கேள்விகளால் கடும் அப்செட்டான புஸ்ஸி ஆனந்த் தன் உரையை முடித்துக்கொண்டு இறுக்கமான முகத்துடன் அங்கிருந்து வெளியேறினார்.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி சந்திரன் அவர்கள் பெயர் விடப்பட்டிருந்தது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமீப காலமாகவே புஸ்ஸி ஆனந்த் கட்சி நிர்வாகிகளிடம் கோபத்தில் வெடித்து தள்ளுவதாக கூறப்படுகிறது. யாரேனும் கட்சி நிர்வாகிகள் தவறு இழைத்தால் சிவாஜி பட பாணியில் ஆபீஸ் ரூமுக்குள் அழைத்துச் சென்று லெப்ட் ரைட் வாங்கி விடுகிறார் என பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யா youtube சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்திருந்தார். தற்போது கட்சி மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கும் புஸ்ஸி ஆனந்த் தனது ரசிகர்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. மாநாட்டுக்கு வருபவர்கள்தான் விஜயின் உண்மையான தொண்டன் என உணர்வை தூண்டி விடுபவர் மாநாட்டிற்காக வேலையையே விட்டுவிட்டு வருவதற்கும் தயாராக இருக்க வேண்டுமென மேடையில் பேசி வருகிறார்.
தலைவர் தளபதி அங்க போய் உன் வேலையில வேணாம், எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நிறுவனத்தில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் தொண்டன் மாநாட்டிற்காக ஒரு நாள் விடுமுறை கிடைக்கவில்லை என்றால் அந்த வேலையே தனக்கு வேண்டாம் என உதறித் தள்ளுபவன்தான் வெற்றி கழக தொண்டன் என பேசியது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
முதலாளி, நான் உன்கிட்ட பதினெட்டு வருஷமா வேலை செஞ்சு நிற்கிறேன், எனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுத்துரு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அப்படிலாம் நீ பண்ணினா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன்னு. நீ வேலையை விட்டு எடுத்தா நான், நீ போனஸ் கொடுத்தானா என் தலைவன் தளபதி எனக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு இன்னும் தொடங்கப்படாத நிலையில் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே நடக்கும் இதுபோன்ற சம்பவங்கள் ஒட்டுமொத்த கட்சிக்கும் பின்னடைவை தரும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.